இன்று வெளியாகும் சீமானின் சின்னம் மம்தாவிற்கு பிறகு சீமான் தான் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சிக்கான சுயமாக வரையப்பட்ட விவசாய சின்னம் விரைவில், அதாவது இன்றைய தினமே வெளியாக வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு தகவல் வெளிவந்துள்ளது. எந்த அளவிற்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுற நாம் தமிழர் கட்சிக்கான தேர்தல் பணி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, தேர்தலுக்கான சின்னம் என்ன அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானதுக்கான சான்றிதழோட எல்லா விடயங்களும் வெளிவந்திருக்கு. 2016 அப்போ மெழுகுவர்த்தி சின்னத்தில் நின்ற நாம் தமிழர் கட்சி 2019 21 வரைக்கும் கரும்பு விவசாயி சின்னத்திலே வந்து அவங்க தேர்தலை சந்தித்து வந்தாங்க. ஆனால் 2024 அப்போ வந்து மக்களவை தேர்தல் நேரத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் அப்பட்டமாக பறிமுதல் செய்யப்பட்டது. அதை திருடி வேறு இடங்களில் கொடுப்பதாக கொடுத்துவிட்டு இவர்கள் விண்ணப்பிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு பழியையும் சுமத்தி நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு களங்கத்தை விளைவிப்பதற்கான பல வேலைகளை பார்த்தாங்க. இப்போது என்ன செய்வதுன்னு தெரியாமல் அந்த சூழலில் நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கான ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுக்கணும்னும் போது மைக் சின்னத்தை தேர்ந்தெடுத்து இதுவரைக்கும் அவங்க வந்ததை விட அதிகப்படியான வாக்குகள், அதாவது 8.22% வாக்குகளை பெற்று அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலம் அங்கீகாரத்தை பெற்ற கட்சியாக அவங்க மாறி இருந்தாங்க. தற்போது இடைத்தேர்தலில் அவங்க களமிறக்கிறாங்க. இதற்கு அவர்கள் தேர்தலுக்கான சின்னத்தை தேர்ந்தெடுக்கும் போது தனக்கு புலி சின்னம் வேணும் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்திடம் அவங்க முறையிட்டிருக்காங்க. ஆனால் உயிருடன் உள்ள எவற்றையும் தருவதாக இல்லைங்கிற தற்போதைய முடிவை அவங்க சொல்லவும் நாம் தமிழர் கட்சி இப்போ அவர்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, இதற்கு முன்பு அவர்கள் பயன்படுத்திய அதே சின்னத்தை அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது சுயமாக அவர்களே வரைந்து ஏதாவது ஒரு சின்னத்தை கொடுத்தாங்கன்னா அதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்குங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்க முடிவு என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே இருந்த அந்த கரும்பு விவசாய சின்னத்தை எடுத்துடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு நோக்கம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் ஸ்ப்ரெட் ஆகி வேறு மாதிரியான ஒரு சில விஷயங்களோடு போயிருக்கு. அப்போ நம்ம நமக்காக ஒரு விவசாய சின்னத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு சீமான் கைப்படவே கிட்டத்தட்ட 3 சின்னங்களை வரைந்திருக்காங்களாம். விவசாய சின்னத்தையும் 3 வகையாக வரைந்து அதை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்க கிட்டேருந்து அஃபிஷியலாக வர்றதை வச்சு இப்போ என்ன சின்னம் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி விரைவில் வெளியிடும், அதுவும் இன்றைய தினம் வெளியிடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்டு இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவர் மம்தா பானர்ஜி இருக்காங்க பற்றி, அவங்களுடைய கட்சிக்கான சின்னத்தை அவர்கள் வரைந்து தான் தேர்தல் ஆணையத்திடம் அங்கீகாரம் பெற்றாங்கங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்களுக்குத்தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.